ம் கோயிலுக்கு கிளம்பியாச்சு.
ம் குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்க கிளம்பியாச்சு.
ம் சரி வாங்க.
ஓகே, வாங்க போய் பார்க்கலாம் கோயிலை.
ம்
இல்லை,
வண்டியிலேயே பைக்லேயே கிளம்பிடலாம். ம் வாங்க.
பைக்லேயே.
ஆ
ம்
வண்டியிலேயே கிளம்பிடலாம்.
ஆ வண்டியிலேயே போயிட்டு வந்துடலாம்.
ம் ம் சரி ஏறி உட்கார்.
ஓகே.
ஓகே.
ஆ கிளம்பியாச்சு குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வச்சு கோழி அறுக்கிறதுக்கு.
ம் ம்
ஆ
டீ தண்ணி டீ எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு கோயிலுக்கு.
டீ வச்சே எடுத்துகிட்டு வந்துடுறது எங்கே போனாலும்.
ஆமாம்.
இதுதாங்க வாழப்பாடி, வாழப்பாடியில் இருக்கிற குலதெய்வம் கோயில், பெரியாண்டிச்சி கோயில். இது வந்து வர வழி ஆறு, இதுதான் ஆறு. இந்த ஆற்றுக்குள்ளே வந்து தான் குலதெய்வம் கோயிலுக்கு வரணும். இதுதான் கோயில். இதுதான் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயில்.
ம் வந்த உடனே மொதல் வேலையாக டீ சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம், அங்கேருந்து சேலம் வந்து, சேலத்துலேருந்து வாழப்பாடி வந்து, வாழப்பாடியிலேருந்து இங்கே பொன்னாவராம்பட்டி வரத்துக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது.
ம் ம்
ரெண்டு மணி நேரமாக வந்து அந்த உடனே டீ குடிக்கலைன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆகி போயிடும்.
ம் இ
டீ வந்து நான் வீட்லேயே வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவேங்க. நமக்கெல்லாம் நான் இவ்வளோ கப்பில் குடித்தாவெல்லாம் கட்டுப்படி ஆகிறதில்ல.
ம்
அதனால நான் வீட்லேயே
ம்
ஒரு கால் கிலோ சர்க்கரை அள்ளி கொட்டி டீ வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறது.
ம் ம்
இப்போ குடிச்சிட்டு தான் போய் பொங்கல் வைக்கவே ஆரம்பிக்கணும்.
ம்
ம் போர் போட்டதுனால தண்ணிக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும்.
ம் ம்
ம் அங்கங்கே செடிங்களுக்கெல்லாம் பைப்பு தண்ணி,
ம் ம்
அரிசி கழுவிக்கலாம் பொங்கல் வைக்கிறதுக்கு.
ம் விறகு இங்கேயே இருக்குது.
ம்
கல்லை மட்டும் சரி பண்ணி
ம் ம்
அப்படியே தோட்டத்தோட ரவுண்ட் பார்த்துட்டு வந்துட்டா.
ஆ பார்த்துட்டு வாங்க. என்ன
ம் இதா ஆ அது ஒரு செடி பாருங்க, என்ன செடின்னு தெரில.
தீப்பெட்டி? ம் ம் வாங்க, அத்தாச்சி வருவா காட்டுங்க.
காய் மாதிரி வேறு எப்படிங்கண்ணா? ம் ம்
சூப்பராக பிடிச்சிருச்சு.
ம்
ம் பொங்கல் வைக்கிறதுக்கு எப்படி மரம் நிழல் நிழலா இருக்குது பாருங்க.
ம் வேப்ப மரத்தடியில் நிழல்.
ஆ சூப்பராக அடுப்பு பத்திச்சு.
ம்
ம் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க பாருங்க. சூப்பராக பொங்கல். இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் ஆகுது. இவரை பாருங்க, எலுமிச்சை மரம்லாம் இங்கே எப்படி பொறிச்சிட்டு இருக்கிறாரு. கோயில்லேருந்து எலுமிச்சை பழத்தை எதுக்கு பொறிக்கிறீங்க?
ஏன் பிடிக்காம எலுமிச்சை காய் பொறுத்து இருக்குன்னா ம் சின்ன சின்ன காய் காய் நம்மளுக்குலாம் திரண்டதுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன காயாக இருக்குது.
ம் ஆ நம்ம செடியில் ஒரு பெரிய காயாக இருக்குது.
ம் இதே மண் எடுத்து கட்டி தண்ணி இருக்குது அப்படியே விட்டாதான் ஆகும்.
இதில் தண்ணி நிறையா இருக்குது. இதுக்கு அந்த குழி பறிச்சு விடணும்ல.
ம்
காயெல்லாம் நிறையா தான் இருக்குது எலுமிச்சங்காய்.
ம் காய்க்குது, ஆனால் சின்ன காயாக இருக்குது.
காயெல்லாம் எலுமிச்சங்காயெல்லாம் நிறையா இருக்குது.
திரண்டு வரல.
ஆனால் சின்ன காயிலே கொட்டி போடுது. தண்ணி நிறையா விடலன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆ
பைப் எடுத்துட்டு போட்டு.
தென்னை மரம் இடமெல்லாம் சூப்பராக எல்லா மரமும் இருக்கும். எல்லா வகையான மரமும் இருக்கும். மரத்து பேரெல்லாம் ஒவ்வொன்றா சொல்ல தெரியாதுங்க. ஆனால் ந நிறையா மரம் இருக்குது. அது ஒரு பூ சிகப்பாகுது. பப்பாளி மரம் சிகப்பாக, சப்போட்டா மரம்.
ம் என்ன செடி
இது வந்துட்டு வாழை மரம் மாதிரி இருக்குது.
பாருங்க, வாழை செடி மாதிரியே இருக்குது.
ஆ ஆனால் என்ன ம இந்த காய் அந்த மரம் செ செடி பேர் என்னன்னு தெரியல.
ம்
ஆனால் இது பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. அதா
ம் இங்கே
பாருங்க.
தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் என்ன செடின்னு இங்கே பாருங்க, பூ அழகா இருக்குது பார்க்கறதுக்கு.
ம் என்ன செடின்னு. சூப்பராக இருக்குது, ஆனால் என்ன செடின்னு தெரிய மாட்டேங்குது.
ம் இதனுடைய இலை வந்து வாழை இலை மாதிரி இருக்குது.
வாழை இலை மாதிரியே இருக்குது.
இதா
வாழை இலை அதை கொடுத்து எல்லாம் அதே சேம் தான்.
ஆ அந்த ஆ காய் மட்டும் இது பூவா காயான்னு தெரியல.
ஆனால் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா இது செடி வேறு மாதிரி இருக்குது. ம்
ம் வாழைத்தாரில் வாழை பூ இருக்குதுல்ல, அந்த பூவில் நம்ம பொரியல் பண்ணுறதுக்கு எடுப்போம்ல நார், அந்த மாதிரி இருக்குது உள்ள.
ம் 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 ம்
வாழை பூவில் நார் எடுப்பாங்கல்ல, அது மாதிரி கலர் பாருங்க,
ம் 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 அது காட்டு. ம்
சூப்பராக இருக்குது.
ம்
அந்த பூவெல்லாம் சூப்பராக இருக்குது.
ம் ஊசி மல்லி.
நிறைய இருக்கு. ம் பொங்கல் பொங்கி வருது, பார்த்துட்டு போகலாமா?
ம் ஓடு ஓடு ஓடு. ம்
அழகா பொங்கல் பொங்கி வந்துருச்சு.
பொங்கிடுச்சு. ம்
ம் பொங்கிருச்சா?
ம்
ஓகே,
பொங்கல் ரெடி ஆயிடுச்சா?
பொங்கல் ரெடி ஆச்சு. இப்போ இறக்கிடலாம்.
ம் ம்
ஆ அப்பா,
ம்
ம் இங்கேயே தண்ணி வரும்.
ம்
அங்கங்க
ம்
சுடுது. இப்பதான் தண்ணி பைப்பில் இருக்கிற தண்ணி சுடும் போல இருக்குது.
ஆமாம், நல்லா வெயில் கிடக்குதுல்ல பைப்பு.
நல்லா சுடுது. ம் ஓகே.
ம்
இது வந்து நந்தியாவட்டம்,
நந்தியா வட்டம்.
பெரிய நந்தியாவட்டம்.
ஓகே. இது ஒரு அரளிப்பூ. ஆ
வந்து தீபாஞ்சலி சாமி, பெண்களுக்கான சாமி.
ம்
இந்த குலதெய்வம் கும்பிட்றவங்களோட பொண்ணு பிள்ளைங்களுக்கு, ஆ பொட்டை பிள்ளைங்களுக்கு ஆ தீபாஞ்சலி.
குலதெய்வம் கும்பிட்றீங்க. ம் ம் பொட்டை பிள்ளைங்களுக்காக இது தீபாஞ்சலி.
இது வந்து பொண்ணு பொண்ணு பிள்ளைங்க பொங்கல் வைக்கலாம் இந்த கோயிலுக்கு.
ம் ம்
அது தெரிய மாட்டேங்குது.
ம்
இங்கே பாருங்க, இதுவும் பாரு, இந்த
ம் ம்
நந்தியாவட்ட பூ மாதிரி தான் இருக்குது.
ஆனால் பெரிய செடியாக இருக்குது.
ஆனால் இது வந்து பெரிய மரமாக இருக்குது. இது வந்து காயெல்லாம் வருது.
ம்
இதுதான் வில்வ மரம்.
வில்வ மரமா? வில்வ மரம்.
ம் இது வந்து சப்போட்டா மரம்.
இது சப்போட்டா.
சப்போட்டா நிறைய வச்சிருக்கிறாங்க.
கீழே இருக்கிறது எலுமிச்சஞ்செடி.
எலுமிச்சஞ்செடி, எலுமிச்சஞ்செடியும் நிறையா இருக்குது.
ஆ
இங்கே ஒரு எலுமிச்சஞ்செடி.
ம்
இது வந்துட்டு அரச மரம்,
இது அரச மரம்.
அரச மரம்.
ம் ம் ம்
ம்
இது விநாயகர்.
இது வந்து விநாயகர் மூலஸ்தானத்துல விநாயகர் இருக்கு.
ம் குபேர மூலையில் இருக்கார்.
குபேர்
குபேர மூலையில் தண்ணி டேங்க்.
பண்ணிட்டாங்க பெருசா.
ம் கோயிலுக்கு.
இதுலதான் போர் எடுத்து விட்டு எல்லா செடிக்கும் பாய்க்கிறது.
ம்
போர் மோட்டர்.
ம்
பப்பாளி காய் பாருங்க.
பப்பாளி பழம் சாப்பிட்டுருச்சு, ஏதோ
ஆ செம்பருத்தி.
பறிக்காத விட்டாங்க.
ம் செம்பருத்தி பாருங்க, இதுதான் செம்பருத்தி.
இது ஒரு வகையான செம்பருத்தி.
ஆ
ம் வல்லாரக்கீரை.
ஆ கீரை பாருங்க.
ம் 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 நிறையா மரத்து பேர்லாம் தெரிய மாட்டேங்குது, புதுசு புதுசாக அது இருக்குது.
செம்பு. ம் ஆமாம். கருவேப்பிலை பாருங்க, நாட்டு கருவேப்பிலை.
நாட்டு கருவேப்பிலை.
ம்
ம்
நாட்டு கருவேப்பிலை சூப்பராக வாசம் வருது.
ம்
ம் தூதுவளை சளி பிடிச்சா ரசம் வைப்பாங்கல்ல, அந்த தூதுவளை எத்தோடு மரம் இருக்குது ஒரு செடி.
ஓ ம் தூதுவளை செடி இப்படி தான் இருக்கும்.
ம்
ஆ, நிறையா செடி இப்போ இருக்குது.
ஏன்னா இது பார்த்தீங்கன்னா மாயவர்.
இவரும் மாயவர்.
ஆ கோயில் நல்லா சுற்றி இருக்கிறது
ம் ம் மாயவருக்கு பின்னாடி என்ன செடி அது?
மாயவர். பின்னாடி
ம் ஆ, இந்த செடிக்கு பேர்?
மாயவருக்கும் பின்னாடி இருக்கிற அந்த செடி நாக்களரி.
ம் நாக்களரி.
ஆ பாருங்க,
ம் ஓகே.
வித்தியாசம் வித்தியாசமா செடிங்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
ம்
அதே பார்த்தீங்கன்னா அந்த பூ வெள்ளை கலர்.
ம் ம்
இவர் வந்துட்டு மதுரை வீரன், வெள்ளையம்மா பொன்னியம்மா, இந்த சாமி பொண்டாட்டிக்கு பேரு.
மதுரை வீரன். ம் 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 ஓகே, அடுத்து.
அடுத்து வந்து இவர் கருப்பனார்.
ம் ம் கருப்பண்ணர்.
இவர் தான் காவல் தெய்வம் கருப்பனார்.
ம் ம் ம்
ஆ இது வந்து இப்போ பாதாமணி செடி மரம்.
இந்த செடி?
இது ஒரு பூச்செடி பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு.
ம் ம் ம்
ஆ ரேடியோ பூ மாதிரி, ரேடியோ செட்டு மாதிரி, ரேடியோ மாதிரி இது பூ.
ம் ம்
பூ நல்லா வெடிச்சா நல்லா இருக்கும்.
ஆ பாருங்க, சூப்பரா இருக்கு.
ம் ம்
எல்லாமே இப்ப இருக்கிறதா போய் கொண்டு வந்து வைக்க.
மொட்டு.
மொக்கு மொட்டு இது வெடிச்சு பூ.
ம் ம் வெடிச்சு. ம் வட்டம்.
இந்தியா வட்டம்.
அந்த பெருசு, அதுக்கும் சின்னது இது வண்டியா விட்டு.
ம் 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 ஓகே, ஒரு ரவுண்டு வந்தாச்சு.
ஓகே, சரி. ஆ ஒரு ரவுண்ட் வந்தாச்சு.
இது
இது வந்து
இவர் தான் வீரபத்ரன்.
இவர் தான் வீரபத்திரர்.
ம்
இப்போ சுத்தி இருக்கிற சாமியெல்லாம் முடிச்சாச்சு.
ம் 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 ம்
இப்போ மெயின் சாமி பெரியாண்டிச்சி. மெயின் பதி பெரியாண்டிச்சி.
ம்
பழைய பதி வந்து கீழே லைட்டுக்கு தானே கீழே.
ம்
இதுதான் பழைய பதி கீழே.
ம்
இப்போ இது அப்படியே இருக்க மேலே கோயில் கட்டிக்கிட்டாங்க.
ம் ம்
ம்
இது இருக்குது, அப்படியே போட்டு பதி மேலே எடுத்தாச்சு.
ம் இதுதாங்க பெரியாண்டிச்சி கோயில்.
ம்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
நீங்கள் வச்சிருக்கிறீங்களா?
கோழி சாவல் பொசுக்குது.
கோழி அறுத்து கோயிலுக்கு கோழி பொசுக்கிறேன்.
ம் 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 சாவல்
சாவல்.
ம்
ம்
நல்லா தான் பொசுக்குறீங்க.
ம் ம் எப்படி கோழி தீக்கிறா?
ம் கோழி தீக்குது கோயில்லையே.
கோழி பொசுக்கி கோயிலே கோழி தீக்கிறாரு.
ம்
நான் பொசுக்கிட்டேன் கோழி, நீங்கள் தீக்கிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி தீங்க, நானும் தலை தேய்க்கிறேன். கோழி சூப்பராக தீச்சாச்சா?
ம் இன்னும் கொஞ்சம் தீக்கணும்.
ஓகே, இன்னும் கொஞ்சம் தீக்கணுமா?
ஆமாம், இந்த சொட்டை கிட்டையெல்லாம் விட்டு.
ஆ சரி, தீச்சு எடுத்துட்டு வாங்க.
ம்
சாமி விட்டாச்சு.
ம் ம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா?
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க.
ம் ம்
வந்தாச்சு. பொங்கல் வச்சுட்டு வந்தாச்சு.
பொங்கல் வச்சாச்சு.
கோயிலுக்கு போயிட்டு. ஆ பழம்
இந்தான ஒரு பழம், சின்னதாக ஒரு பலாப்பழம்.
பலாப்பழம் வண்டியில் வந்துச்சு. அது சின்னதாக ஒன்று வாங்கலான்ட்டு வாங்கியாச்சு.
ம்
மாங்காய் அந்த டைம் ஆசையாக அந்த வீட்டில் போய் பறிச்சுட்டு வந்தேன்னா பூரா பழமும் கெட்டு போச்சு.
ம்
அதனால இன்னைக்கு மாம்பழம் வாங்கணும்னு சொல்லி மாங்காய் வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த வீட்டில் பறிச்சுட்டு வந்ததெல்லாம் கெட்டு போச்சு.
ம் ம்
பழம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, ஆனால் ஒரு பழம் தின்னாலும் டேஸ்டாக இருக்கும்.
ம்
அது கெட்டு போச்சு. அந்த ஆசையில இன்னைக்கு வாங்கி கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
போயிட்டு வந்தாச்சு. ஓகே. ஆ ம்
அவ்வளோதான். கட் பண்ணுறாங்க கோழி.
ம்
ஓகே, கட் பண்ணுங்க.
ஓகே.
குழம்பு வச்சு தரேன்.
ம் ரொம்ப கடிக்குது.
வச்சு கலட்டு கோழி ஆகுது.
ம் சூளா, அதோட என்னன்னா சூளம் கடிக்குது.